அர்த்தம் இல்லாத டாய்களும் கதைகள் இல்லாத படங்களும் காஜை மட்டுமே உருவாக்கும். அது சிரிப்பதற்கு வழிவகுக்காது. நீங்க என்ன வேணா போடுங்கோ, ஆனா அதுக்கு முன்னாடி ஹெட்ஃபோனை போடுங்கோ. ஸோ காய்ஸே, கடைசியாக நம்ம DEKICHAU-MADE-KON அப்படின்ற அனிமோட செகண்ட் எபிசோடுக்கு வந்துட்டோம்.
தூக்கி அச்சாம்பார் மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஸோ கை மருத்துவரோட செகண்ட் எபிசோட் எப்படி தான் இருக்க போகுது அப்படி தான் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இது நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணா மட்டும் தான் எத்தனை பேர் இந்த எபிசோட் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்குமே தெரியும். ஸோ அப்போ தான் நான் ஃபாஸ்ட்டாக எபிசோட்ஸும் ரிலீஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எனிவே சொல்லிட்டு தான் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ நான் ஒட்டகர்ஸ் கதைக்கு போகலாமா?
என்னப்பா வாங்க போவோமா?
ஸோ ஃபர்ஸ்ட் சீன்ல ஒரு பெரிய வீட்டை காட்டுறானுங்க. அங்க நம்ம இனாபாவும் அயானாவும் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. உடனே இனாபாவும் அயானாவை பார்த்து, நீங்க செஞ்ச சாப்பாடெல்லாம் சூப்பரா இருக்கு உங்களை மாதிரியே,
அடங்கொம்மால.
ஆனா உண்மையிலே சொல்ல போனா ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு சொல்ல, உடனே அயானேவை ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கறா. உடனே இனாபாவும், இல்ல நீங்க எடுத்தோடனே வந்து ஒரு குழந்தை வேணும்னு சொன்னீங்க, நானும் சரி குழந்தை தரேன் அப்படின்னு சொன்னேன், நீங்களும் அப்படியே நான் ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு என் கூட வா அப்படின்னு சொன்னீங்க, நானும் கூட வந்துட்டேன். ஸோ நான் கேட்ட உடனே ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றேன் நம்ம இங்க இனாபா.
என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தேவை.
உடனே அயானேவும் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை வேணும், ஸோ அதனால வந்து அதை வந்து உங்ககிட்ட தான் அதிகமான திரவம் இருந்துச்சு,
அடங்கொம்மால.
ஸோ அந்த திரவத்தால நான் ப்ரெக்னென்ட் ஆயிடுவேன்டா அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம இனாபாவும், ஓ அதனாலதான் இவ்வளோ காய்கறி இவ்வளோ கறின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துக்கிறீங்களா, சூப்பரா, ஓ சூப்பருங்க, உங்க மூளையோ மூளை தான் அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம அயானேவும், ஆமா இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னா உனக்கு வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும், ஸோ அதனால வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றது நம்ம அயானே. ஸோ அப்படி அயானே உனக்கு தெரியும்ல, நம்ம ரெண்டு பேரும் இனியா போகிறது பெட்ரூமில் படுக்க போகிறதெல்லாம் ஸ்டில் வந்து அதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ராக்ட் படி தான். ஸோ குழந்தை பிறந்துட்ட அப்புறம் நம்ம எல்லாம் வந்து இப்போ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தனித்தனியாக போயிருதான் கரெக்டு. ஸோ நம்ம எல்லாம் குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் காதல் அவங்க அதை நம்ம ஹீரோவும், இவ சிரிக்கும் போது சூப்பராக இருக்காளே, இவ டாக்டராக இருக்கும் போது ஏதோ வந்து ஒரு மாதிரி கலர்லாம் போட்டுன்னு இருப்பா, கொஞ்சம் கிரிஞ்சா இருப்பா, ஆனால் இப்போ அவ சிரிக்கும் போது சூப்பராக இருக்கா, நான் ரொம்ப லக்கி கொடுத்து வச்சவன்டா நானு, இன்னைக்கு அவ கூட உட்காந்து டீ குடிக்கிறேன், நாளைக்கு அவ கூட ஒன்னா தூங்க போறேன் அப்படின்ற மாதிரி பேசுறாரு நம்ம இனாபா மனசுக்குள்ளேயே.
ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ இப்போ.
ஸோ அப்படி அயனை பேசிட்டு இருக்க டப்பானு கை தவறி வந்து என்னோட ட்ரிங்க் பாட்டில் அப்படி கீழே போட்டுறா. ஸோ அப்படி கீழே போட்டோன்னே அதெல்லாம் வந்து நம்மளோட ஹீரோவோட பேண்ட்ல ஊத்திக்கிச்சு.
ரகளைகள் ஆரம்பம்.
ஸோ அப்படியே ஊத்துனோடனே வந்து நம்ம அயானுமே கை கை நாங்கள் தொடச்சு விட்றேன் தொடச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கிறா. பட் தொடச்சாலுமே அந்த கலர் போக மாட்டுது. ஸோ அயானையும் சரி பேண்ட்டை கைட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இதை கேட்ட இனாபாவும் இல்ல இல்லைங்க பேண்டெல்லாம் கைட்ட வேணாம், அதெல்லாம் தப்பா இருக்கும், இல்லைங்க வேணாங்க அப்படின்னு சொல்ல, உடனே அயானேவும் நீ கைட்டல அப்படின்னா ஸ்டில் வந்து துடைக்க முடியாது, எனக்கு ஓவரா வந்து அந்த ஸ்மெல் வேற அடிச்சுனே இருக்கு, ஸோ அவுரா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் சரி ஓகே நம்ம இன்னில இருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கும் அப்படின்னா நான் அந்த பேண்ட்டை கைட்டுறேன்,
தப்பாக்குதுண்ணா. அவன் இன்னும் திருந்தல மாமா,
உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்க, உடனே ஒரு மாதிரி அயானேவும் அமைதியா இருக்க நம்ம ஹீரோவும் இல்லைங்க நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னா சில கரெக்டா இருக்கும், பட் இப்போ அப்படின்னா வந்து எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கும், பயமா இருக்கு, ஸோ உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, ரெண்டு பேரும் பாத்ரூம்ல போகலாம் அப்படின்னு கேட்க,
அட பாவிகளா,
அயானவும் சரி ஓகே அப்படின்னு சொல்றா, ரெண்டு பேரும் பாத்ரூம்ல போறாங்க.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
பட் இவங்க ரெண்டு பேத்துக்கு பாத்ரூம் போறாங்க. நம்ம இனாபாக்கு வந்து அந்த ஜூஸ் ஊத்திக்கிச்சு அந்த கழுவு தானே போறாங்க. ஆனா அங்க பார்த்தா அங்க கதையே வேற மாதிரி இருக்குது. அவனுக்கு ஜூஸ் ஊத்திக்கிச்சு, அவன் பேண்ட்டை கேட்டா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பொண்ணு எதுக்கு ட்ரெஸ் கேட்டிக்குதுன்னு எனக்கே தெரியல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அப்படியே நம்ம இனாபா அந்த பொண்ணோட முது அப்படியே கழுவிட அயனுக்கு ஒரு கூச்சமா வருது. ஐயோ இவன் வேற முதுகுல தொலைக்கிறானே, இவன் கண்ணை கூட பார்க்க முடியாதே, எனக்கு ஒரு கூச்சமா இருக்கே அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் நம்ம இனாபாவும் இது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது, எனக்கு இவ்வளவு கூச்சமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமா இருக்கு. பட் ஓரளவுக்கு மேல நம்ம இனாபாவால கண்ட்ரோல் பண்ண முடியல. சோ அதுக்கப்புறம் கடைசியா எப்படியோ ஸோ அப்படி இதெல்லாம் கடைசி நடந்து முடிய நம்ம ஹீரோனை எப்பா இது என்னடா புதுசா இருக்கு அப்படின்னா சொல்றா. சில let பண்ணிப்போம். ஸோ அப்படி அன்னைக்கு நைட்டும் வந்துடுது. ஸோ நைட்டு ரெண்டு பேரும் பெட்ல தான் பத்துனுக்குறாங்க.
ஏண்டா இப்படி பண்ணிட்டான் அப்பா.
ஸோ அப்படியே இப்படி இருக்க நம்ம இனாபம் ஏஞ்சிட்டு அயானே அப்படின்னு கூப்பிடு, அயானேவும் ஒரு 2 நாள் பொறுத்துக்கடா, ஸோ கேப் விட்டு கேப் விட்டு பண்ணாதான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகும், ஸோ உன்னால பொறுத்துக்க முடியுமா அப்படின்னு அயானே கேட்க ஹீரோவான் பொறுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே டே ஏன்டா பொறுத்துக்க முடியும்னு சொன்ன அப்படின்ற மாதிரி குமீர்னு இருக்கான். ஸோ அப்படியே நேரங்கள் கிடக்குது. ஓரளவுக்கு மேல நம்ம அயானே அப்படியே நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அது வந்து நம்ம ஹீரோக்கு தம்பியை எழுப்பி விட்டுருது. ஸோ நம்ம இனாபாவும் முடியாது முடியாது இதுக்கு மேல முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஏதோ ஒன்று பண்ண போக கரெக்டா இந்த எபிசோட முடிச்சு விடுறானுங்க. ஸோ மூணாவது எபிசோட்ல என்னதான் ஆகும், தம்பிகளுக்கு வேலை இருக்குமா இல்லையா அப்படிதெல்லாம் நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாம நேற்று போட்ட பைபிள் பிளாக் வந்து காணாம போயிருக்கும். Because எல்லாம் பிரைவசி பாலிசியில வந்துருச்சு. ஸோ அதனால கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் இந்த டாய் போடு ப்ரோ, இந்த டாய் போடு ப்ரோன்றீங்க. ஸ்டில் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. பட் என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நீங்க சொல்ற டாய் ரொம்ப வந்து ஓல்டு மேபி சொல்லிட்டு பழையசா இருக்கு. ஸோ அப்படி போறதுனால வந்து I think வந்து கொஞ்சம் சைக்கிள்லாம் கொஞ்சம் I think பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஸோ அதனால வந்து நியூ அனிமேஷன்ல வர டாயா சொல்லுங்க. ஸோ அதுவும் டூரேஷன் லைக் ஒரு 10 மினிட்ஸ் 9 மினிட்ஸ் உள்ள நல்லா இருக்கும். மேபி 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ்னா போச்சு அப்படின்னா நம்ம வந்து மெயின் சேனலுக்கு வீடியோ போட முடியாது. ஸோ இந்த சேனலில் வீடியோ போகிறது ஆசை, பட் அந்த சேனலில் வீடியோ போகிறது என் கடமை. ஸோ ஆசையாக கடமையான மெயின் பண்ணும்போது நான் கடமை பக்கம் தான் போய் ஆகணும், ரைட்டா? ஸோ எந்த டாயை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் சேம் டைம்ல அது வந்து ஜஸ்ட் ஒரு 2 வருஷம் 1 வருஷம் உள்ள வந்த மாதிரி சொல்லுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஹை ஸ்கூல் டிஎக்ஸ் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ஹை ஸ்கூல் டிஎக்ஸ் மட்டும் நான் வந்து ஒரே வந்து சொல்றது சீசன் சீசனாக மேபி சொல்லிட்டு ஒரு 1 hour அரை ஹவர் கணக்கு அப்லோட் பண்றேன். ஸோ ஒவ்வொரு எபிசோட் போட்டோம் அப்படின்னா அதுக்கும் வேலை ஆக மாட்டேது. ஸோ மேபி வந்து வீக்லி ஒரு சீசன் போட்டுடுறோம், ஓகேவா? ஸோ எனிவே அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நான் சொல்ல இதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகேஸ் கடையை சத்தலாமா?
எதுவேன்னு யோசிக்கத்தானே புத்தி, நல்லா வாழு ஊரை மெச்சு ஒன்ன பத்தி.
இந்த புண்டைக்கு தான் ஸ்டாடிராம் பக்கமே வருவதில்லை.